CBSE +2 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இரண்டு வகுப்புகளிலுமே மண்டல வாரியான முடிவுகளில் தென் மாநிலங்களே ஆதிக்கம் செலுத்துகின்றன.
CBSE எனப்படும் மத்திய கல்வி வாரியம் நடத்திய 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி தொடங்கியது. 10ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு மார்ச் 13ஆம் தேதி வரையிலும், 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு ஏப்ரல் 2ஆம் தேதி வரையிலும் நடைபெற்றது. CBSE +2 பொதுத் தேர்வு முடிவுகள் இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு பின்னரே வெளியாகும் என்று கூறப்பட்ட நிலையில் இன்று காலையில் முன்கூட்டியே தேர்வு முடிவுகள் வெளியானது. இந்தியா மட்டுமல்லாது வெளிநாடுகளிலிருந்தும் சுமார் 19,000 பள்ளிகளைச் சேர்ந்த 17 லட்சத்திற்கும் அதிகமானோர் +2 பொதுத் தேர்வை எழுதியிருந்த நிலையில் அதில் 87.98% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 0.65% அதிகமாகும். CBSE +2 பொதுத் தேர்வில் 91.52% மாணவிகளும் 85.12% மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 24,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் 95%க்கும் அதிகமாகவும் 1,16,000 மாணவர்கள் 90%த்திற்கும் கூடுதலாகவும் மதிப்பெண் பெற்றுள்ளனர். மண்டல வாரியான தேர்வு முடிவுகளில் தென் மாநிலங்களே ஆதிக்கம் செலுத்துகின்றன. அதன்படி திருவனந்தபுரம் மண்டலம் 99.91% தேர்ச்சியுடன் முதல் இடத்தில் உள்ளது. 99.04% தேர்ச்சியுடன் விஜயவாடா மண்டலம் இரண்டாம் இடத்திலும், 98.47% சென்னை மண்டலம் மூன்றாவது இடத்திலும், 96.95 விழுக்காட்டுடன் பெங்களூரு மண்டலம் நான்காவது இடத்திலும் உள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜ், நொய்டா மண்டலங்கள் கடைசி 2 இடங்களை பிடித்துள்ளன. CBSE +2 பொதுத் தேர்வு முடிவு வெளியான சிறிது நேரத்திலேயே 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளியிடப்பட்டன. அதில் 93.6% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 22,38,827 மாணவர்கள் தேர்வு எழுதியிருந்த நிலையில் அவர்களில் 20,95,467 மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளிலும் தென் மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்களே அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதன்படி திருவனந்தபுரம் மண்டலம் 99.75% தேர்ச்சியுடன் முதலிடத்தை பெற்றுள்ளது. 99.6% தேர்ச்சியுடன் விஜயவாடா மண்டலம் இரண்டாவது இடத்தையும், 99.3% சென்னை மண்டலம் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.